உடம்பு குண்டாக இருக்கிறதுக்கும் ஒல்லியாக இருக்கிறதுக்கும் மனசுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒல்லியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது செலவு பண்ணி எதையாவது பவுட்ரு கிவுட்ரு எதாவது வாங்கி திண்டு நல்லா சாப்பிட்டு உடம்பு நல்லா குண்டாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. அதேமாதிரி குண்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது சாப்பாட்டை குறைச்சி அல்லது எதையாவது ஒன்று பண்ணி பல லட்சங்களை செலவு பண்ணியாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அதை உடம்பை வந்து குறைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கும் மனசுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து மனசில் நீங்கள் என்ன எண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். மனசில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் எப்போதுமே. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனசு தான் உங்களுக்கு வந்து ஒரு கருவறை. மனசில் நீங்கள் என்ன விஷயத்தை வந்து முடிவு பண்ணுறீங்களோ உங்களுடைய ஆழ் மனசு என்ன பண்ணும் அப்படின்னா அதை பதிவு பண்ணி வச்சுக்கும். அந்த பதிவின் அடிப்படையில் தான் உங்கள் உடம்பு வேலை செய்யும். இப்போ நீங்கள் இப்படி நல்லா சிந்தனை பண்ணி பாருங்கள். எப்படின்னா, ஒரு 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 பெண்ணோ ஒரு ஆணோ எடுத்துங்க. உதாரணத்துக்கு ஒரு பெண்ணே வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசாகுது அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த பொண்ணு வந்து யாரோ ரெண்டு பேர் பேசிக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்குறாங்க? ஒரு லேடிஸ் பெரியவங்க ரெண்டு பேர் இவங்க பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, நான் இதேமாதிரி ஒல்லியாக தான் இருந்தேன், ஆனால் எப்போ கல்யாணம் ஆனிச்சோ எனக்கு உடம்பு குண்டாயிடுச்சு, புள்ள பிறந்தோன்னே இன்னுமே என்ன ஆயிடுச்சு, சுத்தமாக குண்டாக போயிடுச்சு, என்னால் குறைக்கவே முடியல, நான் தான் இப்படி இருக்கேன்னு சொல்லி பார்த்தா நீயும் அப்படி தான் இருக்க, எல்லாரையும் பார்த்தாலும் எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க, ஓ அப்படி தான் இருக்கும் போல இருக்குது, அப்போ வந்து கல்யாணம் ஆனால் உடம்பு ஏறிடும், புள்ள பிறந்தா உடம்பு ஏறிடும் அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்குது. இது ஆழ்நிலையே உங்களுக்கு பதிஞ்சிரும். அப்படியே இது என்ன பண்ணும் அப்படின்னா, எப்போ கல்யாணம் ஆகுங்கிறத வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும் உடம்பு. எப்போ புள்ள பிறக்குன்னு பார்த்துட்டே இருக்கும். உடம்பை சரசரன்னு ஏற்றிடும். இந்த பக்கம் அப்படியே இப்படி பாருங்கள் அப்படின்னா, சில பேர் ஒல்லியாக இருப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, ஒரு தட்டை சோறையும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் கூட உடம்பு ஏறாது. சில பேர் சொல்லுவாங்க, என்னடா பாம்பு உயிர் மாதிரி இருக்குது, இவ்வளோ வச்சு திங்கிறான், உடம்பு கொஞ்சம் கூட ஏற மாட்டேங்குதேம்பாங்க. ஏறாது. இவங்க ஏன் ஏன் இதே மாதிரி எந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, இவங்க சாப்பிடும் போதே எனக்கு உடம்பு ஏறாது ஏறாதுன்னே சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும், ஐயோ உடம்பு ஏறிடும் ஏறிடும், ரெண்டு இட்லி சாப்பிட்றேன், ஒரு இட்லி சாப்பிட்றேன், அதை அரை இட்லியே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் என்ன பாதிப்பு உண்டாகும்னா, ஒல்லியாக இருக்கவங்க அதிகமாக சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை, சாப்பிடுவேன், பசியாக சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். குண்டாக இருக்கிறவங்க உடம்பு குறைக்க போகிறேன்ட்டு கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தா என்ன ஆகும் அப்படின்னா, உடம்பு பலகீனமாயிடும், உடம்பு வந்து வெலவெலப்பு அதிகமாகிடும் உங்களுக்கு. அப்புறம் ரத்தம் பத்தாமல் போய் உடம்பு இன்னும் ஊற ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஓகே, இப்போ என்ன பண்ணுறது, உடம்பை வந்து எப்படி குறைக்கிறது அல்லது கூட்டுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது வந்து மனசில் உங்களுக்கு ஒன்று தோணும். இப்போ நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னா குண்டாகணும் அப்படின்னு தோணும். ஆமாம், நான் குண்டாகணும்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், அது கேட்கும். அதேமாரி குண்டாக இருக்கிறவங்களுக்கு நான் ஒல்லியாக போகணும், நான் நல்லா ஃபிட்டாக இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் விருப்பப்படுங்க. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நம்புங்க, அது நடக்கும்னு நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பாட்டுக்கு நார்மலாக சாப்பிடுங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிச்சதை சாப்பிடுங்க. ஓகே, சில விஷயங்கள் மட்டும் உடம்பை குறைக்கிறதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல பசிக்குதா, அப்படின்னு பாருங்கள். பசிச்சா சாப்பிடுங்க. எந்த அளவுக்கு பசி உங்களுக்கு பசிக்கு தேவையோ அந்தளவுக்கு சாப்பிடுங்க. தேவையில்லாமல் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதேமாதிரி எந்த அளவுக்கு தாகம் அடிக்குதோ அந்தளவுக்கு தாகம் தண்ணி குடிங்க. ஓகேவா? தேவையில்லாமல் தண்ணி குடிக்காதீங்க. அதேமாதிரி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இரவு நேரத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துருங்க. இதை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா தொடர்ச்சியாக பண்ணுங்கள். பசி இல்லை, ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த சாப்பாடு நமக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்து செரிமானம் ஆகி அடுத்த பசி எப்போ உருவாகுதோ அப்போ தான் என்ன பண்ணும், அடுத்த சாப்பாடு சாப்பிடணும். இதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா பசி இல்லாதப்போ நீங்கள் சாப் சாப்பிடல அப்படின்னாலே உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் தானாகவே என்ன ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னா வெளியேற ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அப்போது உங்கள் உடம்புல எது அதெல்லாம் வந்து சம்மந்தம் இல்லாமல் இருக்கோ, செரிமானம் ஆகாமல் இருக்கோ, அது எல்லாமே தானாகவே வெளியேறிடும். அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா வந்து உடம்பு தானாக குறையும். வேறு எதையுமே நம்ம என்ன பண்ண வேண்டியதில்லை. நம்ம எப்போ வந்து மனசில் வந்து நமக்கு உடம்பு குறையணும், அதுக்கு நம்ம ஒரு ஆளை போய் பார்க்கணும், அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணும், அல்லது நம்ம இப்படி இப்படிலாம் டயட் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம குறையணும் மனசில் நம்ம வந்து ஏற்கனவே ரெக்கார்டு பதிவு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதன் அடிப்படையில் தான் அது செயல்பட ஆரம்பிக்கும். இன்னையிலேருந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா சாதாரணமாக நீங்கள் சாப்பிடுங்க, சாதாரணமாக இருங்க. எது உங்களுக்கு மனசுக்கு தோணுது, உடம்பு குறையணும்னு ஆசைப்படுறீங்க, அதானே உடம்பு குறையும். நீ ஆசைப்படுங்க, மனசில் விருப்பப்படுங்க. அதாவது நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள், உங்கள் நீங்கள் ஒரு விஷயத்தை விரும்புகிறீங்க, அதை உங்களால் செய்ய செய்கிறதுக்கு நீங்கள் நிறைய முயற்சி பண்ணுறீங்க. ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? எப்படியாவது எனக்கு இது நடக்கணும்னு சொல்லுவீங்கல்ல, அதுதான் அதுதான் ஆரம்பத்தில் கடைசியில் பண்ணாமல் ஆரம்பத்தில் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மனசில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை என்ன பண்ணுங்கள், விரும்புங்க. ஆமாம், எனக்கு இது வேணும், உடம்பு எனக்கு குண்டு குண்டாகணும் அல்லது ஒல்லியாகணும் அப்படின்னு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அது தானாக ஆகும். அது பாட்டுக்கு அது அது நீ எதை நீங்கள் விருப்பப்படுறீங்களோ உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வானம் பூமி அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கும். இதே மாதிரி செஞ்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா பயன்பெறுங்க. நன்றி.